இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு இன்று நான் தூய சவேரியாரை பற்றி ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். நமக்கும் அவருடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என நம்புகின்றேன். சவேரியார் இந்தியாவின் பாதுகாவலர், தூத்துக்குடி, கோட்டார், பாளையங்கோட்டை மறை மாவட்டங்களின் பாதுகாவலர், மறை பணியாளர் என்ற பலவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றவராக இருக்கின்றார் என்பது வரலாறு தரக்கூடிய உண்மையாக இருக்கிறது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னால், ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னால் உள்ளவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். ஆனால் பாருங்க, இன்னைக்கு அவர் பேச்சை கேட்டால் ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆர்வம், நம்மவர் என்ற உண்மை இருக்கிறது. நம்ம தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் நிறைய இடங்களில் தூய சவேரியார் ஆலயம் உண்டு. ஏனென்றால் நாமெல்லாம் சவேரியார் பிள்ளைகள், அவர்தான் நம்முடைய தகப்பனார். இந்த சவேரியார் இந்தியாவுக்கு வந்த விதத்தையே பார்த்துட்டு கொஞ்சம் அவருடைய வரலாறுக்கு போகலாம் ஏன்னா நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏழு நண்பர்கள் இணைந்து, இன்னியாசியாரோடு இணைந்து, பேப்பே மற்றும் நம்முடைய பிரான்சிஸ் சவேரியார் இணைந்து இயேசு சபையை ஆரம்பிக்கின்றார்கள். திருத்தந்தையின் உத்தரவின் பேரிலே அவர்கள் மிக ஆர்வத்தோடு பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே போர்த்துகீசிய மன்னர் மூன்றாம் ஜான் இன்னியாசியிடம் கேட்கின்றார், இந்தியாவில் நிறைய மறைப்பணி இருக்குது, எங்களுக்கு நான்கு குருக்கள் தாங்க, நீங்கள் வாங்க, அருமையாக இந்தியாவில் நற்செய்தி அறிவிக்கலாம் என்று அழைப்பு விடுக்கின்றார்கள். அந்த நேரத்தில் இன்னியாசியார் என்ன நினைக்கிறாரு? சவேரியார் நம்ம பக்கத்தில் இருக்கணும், சவேரியார் திறமையானவர், அறிவுள்ளவர், நல்லாற்றிய நல்லா இருக்கக்கூடியவர், எனக்கு பின்னால் கூட சவேரியார் தான் இந்த இயேசு சபையை கட்டி எழுப்பணும் என்ற எண்ணத்தில் அவரோடு இருக்கிறார். ஏன்னா குருவான பின்பு ஒரு வருடம் ரோமிலே இன்னியாசியாரோடு இருந்து அருமையான மருத்துவ பணியை செய்து கொண்டிருந்தவர் சவேரியார். குறித்த காலத்தில் அரசன் மஸ்கர்னாஸ் என்ற ஒருவரை அனுப்பி குருக்களை இந்தியாவுக்கு அனுப்புங்கள், நாளைக்கு கப்பல் புறப்பட போகுது அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து பார்த்தாக்கா போக வேண்டியவங்க நாலு பேரில் ரெண்டு பேர் வர முடியலை. பேப்பேங்கிறவரும் என்ன ஒருத்தரும் அனுப்பப்படணும், காய்ச்சலில் இருக்காங்க. ஆனால் அவசரப்பட்டு கேட்குறாங்க, நாலு பேர் சொன்னீங்களே. இந்த நேரத்தில் தான் இன்னியாசியார் தன் உயிர் நண்பர், அதான் இயேசுவை வளர்க்க வேண்டும், அவருக்கு பின்னால் அவர்தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இணைந்து பணிபுரிந்த சவேரியாரிடம் கேட்கின்றார், நீர் போய் இந்தியாவில் பணி செய்வீரா? ஒருத்தராவது போகணும். நாலு பேர் கேட்டாங்க, ரெண்டு பேர் அனுப்புகிறோன்னும், ஒருத்தராவது போங்க.
அதன் பின்புதான் சவேரியார், நான் செல்கிறேன், உங்கள் உத்தரவுக்கு பணிகிறேன் என்று பணிந்து புறப்பட்டு இந்தியாவுக்கு வருகின்றார். கனத்த இதயத்தோடு இன்யாசியார் அவருக்கு வழியனுப்பி வைக்கின்றார். ரெண்டு பரிசுகள் கொடுத்து, ஒன்று அவர் வைத்திருந்த ஒரு ஷால், அந்த ஷாலை சவேரியாருக்கு அணிவித்து பாதுகாப்பாயிரு, ஆண்டவர் உன்னோடு என்று சொல்லுகிறார். கையில் ஒரு சிலுவையும் கொடுக்கின்றார். இந்த சிலுவை வைத்துக் கொண்டு நீ நற்செய்தி இந்தியாவில் அறிவியுங்கள் என்று சொல்லுகின்றார். எந்த மொழி ஒன்றும் தெரியாது, சொந்தக்காரங்க யார்கிட்டையும் சொல்லலை. அன்பானவர்களை, பதிமூன்று மாதங்கள் பயணம் செய்து சுமார் இருபதாயிரம் கிலோமீட்டர் கடந்து கோவாவில் வந்து இறங்குகின்றார்கள். அவர்களுடைய பயணத்திலே நூற்றுக்கு மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள் கப்பலிலே. அப்படிப்பட்ட சூழலில் கூட இவர் இறைவனை அறிவிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை பிடிப்பாக கொண்டிருந்த காரணத்தினால் அவர் கோவாவில் வந்து இறங்குகின்றார். கோவாவில் வந்துதான் தனது பணியை ஆரம்பிக்கின்றார். அன்பானவர்களே, இந்த சவேரியாரை பற்றி பார்த்தோம்னா, இவர் ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறில் ஒரு அருமையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் பிரான்சிஸ். நல்ல ஒரு பணக்கார அரச குடும்பம். இந்த அரசன் மூன்றாம் ஜான் என்று சொன்னேனே, அவருடைய ஆட்சியில்தான் இவங்க அப்பா ஆளுநராக இருக்கிறார். பெரிய பதவி. அதனால் பெரிய மகிழ்ச்சி, பெரிய பதவி, பெரிய ஒரு வசதி, இவைகளெல்லாம் வைத்திருந்து வாழ்ந்தவர் தான் தூய பிரான்சிஸ். சவேரியார் கோட்டை என்ற ஒரு கோட்டையிலே வாழ்கின்றார்கள். ஒன்பது வயதில் அவங்க அப்பா இறந்துடுறாங்க. ஆனால் தாய், அவருடைய சகோதரிகள் த பையனை, ரொம்ப அழகான பையன், அறிவுள்ள பையன், சவேரியார் அன்போடு வளர்க்குறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சில் பாரிஸ் மாநகரில் ஒரு பெரிய அருமையான பழமையான, யாருக்கும் சீட்டே கிடைக்காது, அந்த இடத்தில்தான் மேல் படிப்புக்காக செல்லுகின்றார். அங்கே தான் நம்ம பார்க்குறோம், ரூம்மேட்டாக இருக்கிறது தான் இன்யாசியார் பேப்பர். இவங்கெல்லாம் சேர்றாங்க. சேரும் பொழுதுதான் நம்ம எல்லாரும் ஏன் நற்செய்தி அறிவிக்கக்கூடாது என்ற கருத்து வருகிறது. ஆனால் சவேரியாருக்கு வெறி, நான் பேராசிரியராகத்தான் மாறுவேன், எதுவும் என்னிடம் சொல்லாதீர்கள் என்று. அந்த நேரத்தில் தான் இன்யாசியார் எடுத்து விடுறார். மத்தேயு பதினாறு இருபத்தாறு, ஒருவன் இவ்வுலகையே தனதாக்கி கொண்டால் தன் ஆன்மாவை இழந்தான் என்றால் என்ன பயன்? இந்த உலகத்தில் எல்லா செல்வத்தையும் நீ வச்சுக்கிட்டு உன் நல்ல ஆன்மாவை இழந்துட்டீங்கன்னா என்ன பயன்? இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்ல சொல்ல அது சவேரியாரை தொடுகிறது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் பேராசிரியராக இருந்த பிரான்சிஸ் இன்னியாசியாருடைய அன்பான அழைப்பை ஏற்று அவர் குருவாக தன்னை அர்ப்பணிக்கின்றார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலில் ஏழு பேர் இணைந்துதான் இயேசு சபையை உருவாக்குகின்றார்கள். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழில் குருப்பட்டம் பெறுகின்றார் நம்முடைய பிரான்சிஸ் சவேரியார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் அந்த கப்பல் பயணத்தை மேற்கொண்டு அவர் இந்தியாவுக்கு வருகின்றார். கோவாவில் இறங்குகின்றார். ஒரு உண்மை உங்களுக்கு சொல்ல வேண்டும், ஒரு கோவாவுக்கு வந்து இறங்கும் பொழுது அரச பதவியோடு தான் இறங்குகின்றார். ஒரு கவர்னருக்குரிய பதவியோடு இறங்குகின்றார். ஆனால் கோவாவில் வந்து பார்த்தவுடன் சவேரியாருக்கு இவ்வளவு ஏழ்மை, இவ்வளவு கஷ்டப்பட்ட மக்கள், இவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்னை கவர்னராக வைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்று இவர் கவர்னர் மாளிகைக்கு போகல. சவேரியார் அந்த பேராசிரியரா பெரும் புகழா பெரும் அரச பதவியில் இருந்தவர் சாதாரணமான ஒரு வீட்டிலே ஏழைகளோடு வாழக்கூடியவராக வந்திருந்தவர் தான் பார்க்கின்றார், மொழியை கற்கின்றார், அந்த மக்களின் கலாச்சாரம் பண்பாடு அதனிலே தன்னை இணைக்கின்றார், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம் இணைத்து கொண்டு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இறங்குகின்றார். அன்பானவர்களே, அவருடைய பணியை பார்த்தோம் என்று சொன்னால் ஐந்து வகையான பணிகளாக நான் சவேரியாருடைய பணிகளை பார்க்கிறேன். ஒன்று, ஞானத்தை கொடுத்தார். ஞானம் என்பது ஒரு மதம் என்பதாக இல்லை. நீ மனிதாபிமானத்தோடு இருக்கணும், எல்லோரோடும் நல்ல அன்புறவு கொண்டு இருக்க வேண்டும், நல்ல மன்னித்து வாழ வேண்டும். அதற்கு தான் பைபிளை கொடுத்தார். அதைத்தான் நற்செய்தியாக வைத்துக் கொண்டார். மதம் மாற்ற வேண்டும் என்பது அல்ல, மக்களின் வாழ்வு ஒரு பண்பட்ட வாழ்வாக, ஞானம் நிறைந்த வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் தூய சவேரியார் மேற்கொண்டார் என்பதாக முதல் கருத்தாக அவருடைய பணி வாழ்விலே நான் பார்க்கின்றேன். இரண்டாவது, அறியாமையை அகற்ற வேண்டும். அன்பானவர்களே, சென்ட் பால் காலேஜ் கோவாவில் கட்டியவர் நம்முடைய பிரான்சிஸ் சவேரியார். கல்வி கண் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் கல்வி அறிவில்லாமல் இருக்கின்றார்களே. அதிலும் மிகச் சிறப்பாக அன்பானவர்களை கிராமத்தில் உள்ளவங்களாம் வரவழைத்து தங்க வைத்து கல்வி அறிவு கொடுத்தவராக தூய பிரான்சிஸ் சவேரியார் இருக்கின்றார். இன்னும் ஒரு படி மேலே போகணுன்னா அன்பானவர்களே, அங்கே பையனை தங்கியிருக்கிறதுக்கு ஹாஸ்டல் கட்டி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய டாய்லெட்டுகளை கழுவி விட்ட பெரிய ஒரு பணி செய்தவராக தூய சவேரியார் இருக்கின்றார். அதனால அறியாமை போக்கப்பட வேண்டும், கல்வி கிடைக்க வேண்டும் என்பதிலே தன்னை இணைத்து கொண்டவர். மூன்றாவது பார்த்தீங்கன்னா தாழ்ச்சி. எல்லாருக்கும் ரோல் மாடல், தாழ்ச்சியா இருக்கிறார். ஒரு பெரிய பதவியில் இருக்கிறேன் அல்லது பெரிய குருவானவர் அப்படின்னு இல்லை, தான் பெற்ற வாழ்வை ஆண்டவர் போல தாழ்ச்சியாக அர்ப்பணித்தவராக தூய சவேரியாரை பார்க்கின்றோம். நான்காவதாக பார்த்தோம் என்று சொன்னால் அன்பானவர்களே, தூய அந்தோணியார் பெற்ற அருள் பொழிவை ஒரு அருளாளராக, ஒரு குருவாக, ஒரு தந்தையாக எல்லா மக்களையும் அரவணைத்து சென்றார் என்று பார்க்கின்றோம். நான் குரு அருள் பொழிவு பெற்றவன், அந்த அருள் பொழிவு பெற்றதை நான் மக்களுக்கு வழங்க வேண்டும் அல்லவா? ஒரு அருளாளனாக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஜாதி மத பேரதும் இல்லாமல் ஒரு அருளாளராக இருந்தவராக நான்காவது பண்பாக சவேரியாரை பார்க்கின்றோம். ஐந்தாவது கடின உழைப்பு. அன்பானவர்களே, மொத்தம் அவர் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மைல்கல், அதாவது கடல் மைல்கல் முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் சென்றிருக்கின்றார். தரை வழியில் ஏராளமாக நடந்திருக்கின்றார். அன்பானவர்களே, இந்த ஐந்து பண்பிலே நாம் பார்த்தோம் என்றால் அந்த ஐந்தாவது பண்பு, அவர் நடந்து செல்லும் பொழுதெல்லாம், மக்களோடு பயணப்படும் பொழுதெல்லாம் மக்களின் பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்கின்றார். இப்போ தூத்துக்குடி பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குளித்துறையிலே பிரச்சனை, முத்து எடுக்கிறதுல பிரச்சனை. மக்கள் பார்த்து அவரிடம் முறையிடுகின்றார்கள். அந்த அரபு நாட்டு மக்கள் அவர்களை அடிமைப்படுத்திருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றார். வேண்டும், இது இவர்கள் உரிமை, ஆகவே அந்த முத்துக்குளிக்க உரிமை பெற வேண்டும் என்று பெற்று தருபவராக தூய சவேரியார். ஆகவே நடைபயணங்கள், ரோட் ஷோ இல்லை, பெரிய பிரபல்யமாக இருந்து ஆட்களை கூட்டிக்கிட்டு ஒரு பெரிய ஒரு கட்சி மனப்பான்மை என்ற எண்ணம் இல்லை, மக்களின் விடுதலை. இன்னும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கோட்டார் மறைமாவட்டத்திலே அவர் அந்த மக்களின் உரிமைக்காக கன்னியாகுமரி அந்த மூன்று கடல் சங்கமிக்கும் இடத்திலே பாறையில் அமர்ந்து அவர் போராட்டம் உண்ணாவிரதம் இருந்திருக்கின்றார். ஆக இந்த பயணங்கள் எல்லாம் மக்களின் வாழ்வுக்கு பதில் தந்ததாகத்தான் இருந்திருக்கின்றது. அதற்கு பின்புதான் அவர் மலாக்கா, ஜப்பான் இதெல்லாம் பயணம் பண்ணிவிட்டு அதன் பின்பு சீனா செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்லும் பொழுதுதான் அவரை காய்ச்சல் வாட்டுகின்றது. சான்சியான் தீவிலே நாற்பத்தி ஆறு வயதிலே இறந்து போகின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த தூய சவேரியாருடைய வாழ்வை பார்த்தோம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க தன்னை அர்ப்பணித்த வாழ்க்கை. ஏசாயா புத்தகத்திலே நாம் படிக்கின்றோம் அல்லவா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினாறிலே வாசிக்கின்றோம். ஏட்டு சுருளை வாசித்தார் அல்லவா, அதனை வாழ்ந்தவர். என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்கிட போராடியவர், தன்னை தந்தவர், தனக்கு கிடைத்த பதவி வாய்ப்பை பயன்படுத்தியவர் தூய சவேரியார்.
அதுபோல உள்ளம் உடைந்தோர் நலம் பெற என்ற வார்த்தை எழுதப்பட்டு இருக்கிறது. மக்களின் மனதிலே நல்ல எண்ணங்களை, நம்பிக்கையை விதைத்து மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தவர். சிறைப்பட்டோர் விடுதலை அடைய, அதை தூய சவேரியாருடைய வாழ்க்கையிலே நான் பார்க்க முடியும். மனச்சிறை, சிந்தனை சிறை என்னும் தவறான எண்ணங்களில் சிறைப்பட்டிருந்த மக்களை எவரோ படிக்க வேண்டும், நாமெல்லாம் படிக்க முடியாது என்பதை சிறையாக வைத்திருந்த எண்ணங்களை மாற்றியவர் தூய சவேரியார். கட்டுண்டோர் விடியல் பெற வேண்டும். நம்ம இப்படிதான், இப்படி ஒரு ஜாதி தான், இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் வாழணும் என்று கட்டுண்டு கிடப்பவர்களுக்கு விடுதலையை தந்தவராக நம்முடைய தூய பிரான்சிஸ் சவேரியாரை பார்க்கின்றோம். அன்பானவர்களை, இந்த வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். எவ்வளவு அருமையான ஒரு மறைபரப்பை ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செய்திருக்கின்றார். வசதிகள் இல்லை, போக்குவரத்துகள் இல்லை, மக்களுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு மொழி புலமை இல்லை, உணவு கலாச்சாரம் எல்லாம் முற்றிலும் மாற்றம். ஆனால் அவர் மனமோ நல்லது செய்ய வேண்டும், அவருடைய செயல்பாடுகளோ இந்த மக்கள் வாழ்ந்துவிட வேண்டும் என்பதாக இருந்தது. அதனால் தன்னை மறந்தார், நல்லதை செய்தார், ஆண்டவருக்குரிய பணியை செய்தார், நற்செய்தியை அறிவித்தார், நற்செய்தியின் மதிப்பீடுகளில் மக்களை வாழ வைத்தார். நம்ம பவுலடிகளார் அழகாக சொல்லுகிறார் அல்லவா, மன நிறைவோடு வாழ வேண்டும், தன்னை மறந்தவன் மன நிறைவோடு வாழ்வான். தூய சவேரியார் நற்செய்தி அறிவிப்பதில் மன நிறைவு பெற்றார். ஆகவே எனக்கு மன நிறைவு வருகிறதா என்னுடைய நற்செய்தி அறிவிப்பிலே, நான் இன்று வாழக்கூடிய வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்வை வாழ்கிறேன், என்ன மன நிறைவு இருக்கிறதா என்பதை தூய சவேரியார் வாழ்விலிருந்து நாம் வாழ்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய பேச்சு செயல்பாடுகள் கிறிஸ்துவை கொண்டு செல்கிறதா? தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே அழகாக சொல்லுகிறார், என்னுடைய பணி கிறிஸ்துவை கொண்டு செல்கிறது. தூய சவேரியார் பணி கிறிஸ்துவை கொண்டு சென்றது. அன்பானவர்களே, நானும் வேலை செய்கிற இடங்கள்ல அல்ல குருவாக இருந்தாலும், அல்லது அருட்சகோதரியாக இருந்தாலும், அல்லது திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவனாக இருந்தாலும், நான் கிறிஸ்துவை கொண்டு செல்கிறேனா? வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. கிறிஸ்துவுக்கு சான்று வரக்கூடிய மனிதனாக இருக்கிறேனா? மூன்றாவது, ஆண்டவர் இயேசு உலகமெல்லாம் போய் நற்செய்தி அறிவிங்கள் என்று சொன்னார். ஐயோ, எனக்கு இது பிடிக்காது. சில குருக்கள், சில கன்னியர்கள், சில மக்கள், நம்ம என்ன செய்கிறோம்? ஏன் இந்த பங்கு சரியில்லை, அல்லது இந்த இடம் எனக்கு பிடிக்காது, இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்காது, இந்த மொழி நான் கற்றுக்கொள்ள முடியாது, நான் இதெல்லாம் செயல்படுத்த முடியாது. அன்பானவர்களை, நாம உலகம் தழுவிய உலகிலே இருக்கிறோம். கையிலே எல்லா மொழியையும் அர்த்தம் காணக்கூடிய மொபைல், இன்டர்நெட் உலகிலே வாழ்கின்றோம். இப்படிப்பட்ட வசதிகள் எல்லாம் கொண்ட இந்த உலகிலே எல்லாருக்கும் எல்லாமுமானேன் என்று பவுல் சொன்னாரே, அதைத்தான் தூய சவேரியார் வாழ்ந்தார். எல்லாருக்கும் எல்லாமானேன், எல்லா இடத்திலும் எல்லா சூழலிலும் நான் ஏற்றுக்கொண்டு வாழ்வேன், நல்லதை செய்வேன் என்ற எண்ணம் இருக்கும் என்று சொன்னால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம், தூய சவேரியார் போல் வாழ்வோம் என்பது உண்மை. ஒரு சின்ன நிகழ்ச்சியோடு நிறைவுக்கு வரலாம் என்று நினைக்கிறேன். அதாவது ஒரு நாள் ஒரு அரசன் பார்த்துட்டு இருக்கிறான், மக்கள் எல்லாம் தங்க தங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அடுத்தவங்களை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் இவன் என்ன பண்ணான், ஒரு நாள் ஒரு கல்லை எடுத்து எல்லா மக்களும் போகிற இடத்துல நடுவில் வச்சிட்டு மந்திரியை பார்த்து, நீ அதில் நின்று கவனி, என்ன நடக்குதுன்னு பாரு என்ன சொல்லிட்டான். அம்மா மக்கள் எல்லாம் அங்கே பார்த்தாங்க. கொஞ்சம் மக்கள் என்ன சொன்னாங்க, இதை பார்த்துட்டு சரி ஏதோ கல் கிடக்கட்டு, நமக்கு என்ன, நம்ம வந்த வேலையை பார்ப்போம் எண்ணி போயிட்டாங்க. ஒன்று ரெண்டு பார்த்துட்டு விமர்சனம் குறை சொன்னாங்க, இதில் போய் அவனோ கல்லை போட்டிருக்கான் பாரு, கிறுக்கு போய் இதில் ஒன்று கல்லை போட்டிருக்காங்க, இவ்வளோ பெரிய கல்லை இதில் போட்டு கொண்டு எவ்வளோ இவ்வளோ வசதி குறைவாக இருக்குது, வண்டிகளாக போக முடியுமா எண்ணி அரசனை திட்டிகிட்டே போனாங்க. ஒரு விவசாயி தலையில் மூடையை வச்சுட்டு வந்தார். அவர் பார்த்தாரு, ஐயோ இந்த கல் இதில் கிடக்க, மூடையை கீழே இறக்கி வச்சுட்டு அந்த கல்லை கஷ்டப்பட்டு நகர்த்துறாரு. கல்லு கீழே ஒரு கடிதம், அந்த கடிதத்தோடு ஒரு கட்டு நிறையா தங்க நாணயங்கள். இந்த கல்லை நகற்றுபவர்களுக்கு இந்த தங்க நாணயம் உரிமை என்று அவர் கல்லை நகர்த்தி ஓரமாக போட்டார். பெரிய வசதி படைத்த மனிதனாக மாறினார். அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறார் என்று சொன்னார். எல்லாருக்கும் எல்லாமாகி நல்ல கிறிஸ்துவை, நல்ல பண்புகளை பிறருக்கு அறிவித்து நான் இந்த உலகிலே நல்லதை செய்கிறேன் என்ற மன நிறைவோடு வாழ்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக பெரும் பரிசு இம்மண்ணுலகிலும் உண்டு, விண்ணுலகிலும் உண்டு. அதுதான் சவேரியார் பெற்றது. அந்த சவேரியார் போல் வாழ நாம் உறுதி எடுப்போம். அனைவருக்கும் சவேரியார் திருவிழா நல்வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் உங்கள் நண்பர்களோடு உங்கள் குழுக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய இந்த விண்மீன் டிவியையும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நல்லா இருங்க. நன்றி.